அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்வதற்கு ஒரு மாத காலமாக ஆயிடுத்து. அந்த ஒரு மாத காலத்தில் சட்ட சிக்கல்கள் ஏராளமாக சந்தித்து தான் இந்த பகுத்தறிவு பிரச்சார பேரணியை, சாதியை பாதுகாக்கிற மூட நம்பிக்கை, மூட நம்பிக்கையை பாதுகாக்கிற மத நம்பிக்கை, மதத்தை எல்லோத்தையும் பாதுகாக்கிற கடவுளின் பெயரால் இருக்கிற இந்த அஸ்திவாரத்தை தந்தை பெரியாரை தவிர வேறு எவராலும் ஒன்றும் பண்ண முடியலை அப்படிங்கிற அந்த சிந்தனையில தான் எல்லோருக்கும் ரசிகர் மன்றங்கள், ரசிகர்கள் எல்லோரும் தேவைப்பட்டது. நான் சிறு வயதிலிருந்தே பார்த்தபோது எனக்கு முத முதல்ல சமமா அப்படிங்கிற அந்த சமங்கிற அந்த வார்த்தை முத முத கேட்டேன். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இன்னைக்கு வரலுமே சேச சமுத்திரம் போன்ற கிராமங்கள், பூட்டையில் தேர் ஓடாத இந்த கிராமங்கள், இதே கிராமங்களில் இன்னும் எண்ணற்ற இரட்டை கோலை முறைகள், இது அத்தனையும் என்னுடைய காலத்திலேயே இருந்தது. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க அந்த காலத்தெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு. இது என்னுடைய காலகட்டத்தில் இன்னைக்கும் இருக்கிற உங்களுடைய காலகட்டத்திலையும் இந்த மாவட்டத்தை உட்படுத்தி அனைத்து மாவட்டங்களிலும் சாதி இருக்கிறது. அந்த சாதியோடு சேர்ந்து தீண்டாமை இருக்கிறது. அந்த தீண்டாமையோடு சேர்ந்து அனைத்து சாதிக்கார மதத்துக்கார வீட்டிலும் பெண் அடிமைத்தனம் இன்னமும் இருக்கிறது. இதை நேரடியாக சொல்ற இயக்கம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம். அதனால் இந்த கழகத்தில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கிறோம். எங்களை திரும்பவும் பயணிக்க செய்கிறது. ஏன்னு சொன்னால் ஏதோ ஒரு கட்சிக்கு போனோம், எப்படியோ இருக்கிறோன்றதை விட இல்லை, நான் இந்த சமுதாயத்தில் பிறந்து விட்டேன், அது அப்படியே ஏனோ தானோன்னு செத்து விடாமல் எங்களால் இயன்றதை இந்த சமூகத்தை நான் போட்டிருக்கிற இந்த சட்டை கூட பல்வேறுபட்ட ஒரு 1000 பேருடைய உழைப்பினால் கூட இந்த உடையை நான் என்னுடைய உடலை மூடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் ஒருவனுடைய உழைப்புங்க அல்ல. அதனால் எந்த சாதிக்காரனும் சொந்த சாதியில மானத்தை கூட மறைக்க முடியாது. எந்த மதத்துக்காரனும் சொந்த மதத்துக்காரனால் ஒருவேளை உணவு கூட சாப்பிட முடியாது. இப்படி அனைவருடைய உழைப்பினால்தான் வாழ முடியும் என்கிற தத்துவத்தை பகுத்தறிவை பெரியாரின் கொள்கை வாயிலாகத்தான் நாம் தெரிந்து கொண்டோம். இதுல கூடுதல் விஷயம் என்ன என்று சொன்னீங்கன்னா, பெரியாரை எல்லோரும் சாதி ஒழிக்கிறோம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லோரும் தீண்டாமை ஒழிக்கிறோம் வாங்கன்னு சொல்லுவாங்க, எல்லாம் அந்த மேடையில பேசி அப்படியே போயிடுவாங்க. இதுல தான் எங்கள் கழகத்தின் பொதுச் செயலாளர் இன்றைக்கும் எல்லோரும் ஐயான்னு சொல்லுவாங்க, நாங்கள் அண்ணன் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் இன்னைக்கு உண்மையாவே 2 நாளா நான் அவர்கிட்ட படுற பாடு என்னால் அவரும் உட்கார மாட்டேங்கிறார், என்னையும் உட்கார விட மாட்டேங்கிறாரு. அப்படி அவர் உட்கார்ந்துருந்தா நான் அவராவது உட்கார்ந்துருப்பார், நான் அப்படி போய் மாதிரியா உட்காரலான்னு பார்த்தா கூப்பிட்டுறாரு.
அப்படி சுழண்டு சுழண்டு செய்த இந்த வேலை இவ்வளோ பெரிய தாக்கத்தை உருவாகியிருக்குன்னு சொன்னால் உண்மையாகவே பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் எல்லாரும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் வருவாங்க. எதிர்பார்ப்பே இல்லாமல் இன்னைக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ மாணவர்கள் வந்து இங்கே உட்கார்ந்து என் தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய பணத்தை, தன்னுடைய பொருளாதாரத்தை, தன்னுடைய வாழ்க்கையை இந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கிற அந்த தியாகம் தான் இந்த பெரியாரின் கரும்படைகள் இடத்தில் இருக்கிறது. அந்த பெருமையை எங்களுக்கு தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இருக்கும் காலத்திலேயே, ஏன்னா இங்க தனிச்சா இனிமேலாம் அவ்வளோ பெரிய வீரர்கள் வருவார்களா என்பது ஐயம்தான். இவர்கள் இருக்கிற காலத்திலேயே இருக்கிற தீண்டாமை ஒழிப்பதற்கு நாம் அனைவரும் முனைப்பாக வர வேண்டும். ஏன்னா காவல்துறையில் ஒரு சில விஷயம் சொல்லிதான் ஆகணும். காவல்துறை அப்படிங்கிறது எல்லோரும் மிரட்டலுக்கு உருட்டலுக்கு ஆளாக்கப்படுகிறதுன்னு சொன்னால் காவல்துறையில் இருப்பவர்களும் சாதியில் இருக்கிறார்கள். ஏன்னா இங்கே தலைவர்கள் வந்திருக்காங்க, நிறைய நேரம் இல்லைன்றதுனால ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிடல, யாருமே வரவேற்பு கூட நான் சொல்லலைங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே இருக்கிற ஒரு ஐஜி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு இந்து மதத்தைக்காரன்னு வச்சுக்கோங்க, அவர் ஒரு ஊருக்கு போயிடுறாரு. அந்த ஐஜி இறந்து போயிட்டாருன்னா அவர் ஊருக்கு எடுத்துட்டு போகும்போது ஐஜி இறந்துட்டாருன்னா ஐஜிக்கு தனி சுடுகாடே கிடையாது. அவர் சாதி சுடுகாட்டில் தான் புதைக்கணும். அந்த சாதி சுடுகாட்டை உடைத்து நீ சமமானவன்ங்கிற சொல்ற இயக்கம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம். இங்க ஒரு ஐஏஎஸ் இருக்கிறாரு, ஐஏஎஸ் இறந்து போயிட்டாருன்னா ஐஏஎஸ்க்குன்னு தனி சுடுகாடுலாம் கிடையாது, உன் சாதி சுடுகாடுலாம் புதைக்கணும். அதனால் நீயும் சமம், சமத்துவம், சமநிலை பெற வேண்டும். உனக்கும் சாதி ஒழிப்புக்கும் இந்த இயக்க தோழர்களை தான் போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். எந்த வகையில் அடக்குமுறைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நிற்கிற துணிவு தந்தை பெரியார் வழியில் வாழும் தலைவர்கள் எங்கள் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அந்த வழியில் நடப்போம். தந்தை பெரியாரை வாசிப்போம், நேசிப்போம், அவருடைய பணியை கட்டாயம் முடிப்போம். சாதி ஒழிப்போம், மதத்தை மறுப்போம், தீண்டாமை கொடுமைகளுக்கு நாங்கள் ஆணிவரை அறுத்து எறிவோம். பெரியாரின் படைகளால் நாங்கள் படை கட்டி கூடம் செய்வோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சிறப்பானதொரு தலைமையுரையை ஆற்றிய மண்டல செயலாளர் பிரபு அவர்களுக்கு நன்றி. தோழர்களே, இடையிடையே மழை குறுக்கிடுவதால் இப்போவே ஒரு 5-6 தோழர்கள் பேச தயாராக இருந்தாங்க. இருந்தபோதும் நேரத்தின் அருமை கருதி அந்த தோழர்கள் தங்களுடைய நேரத்தையும் சேர்த்து பொதுச் செயலாளர் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன்.